காக்கப்படுறாங்க. மற்றவங்க அது இது நோய் நொடி பிணி பீடை வர்ற சுனாமிங்க வர்ற மாதிரி வர்ற நிலைகள்லையும் வரக்கூடிய காற்றின் மூலமாக வரக்கூடிய நோய் நொடிகள்லையும், அதாவது அந்த நவக்கிரகங்களாக கொடுக்கக்கூடிய துயர் நிலைகளையும் சிக்கி சின்ன பின்னமாகி தவிச்சு வாழ தகுதி இல்லாதவங்களாக பிரபஞ்சத்தில் இருந்து தர்ம யுகத்தில் வர முடியாதவங்களாக இருக்கக்கூடிய நிலைகள் திருமுருகன் ஆட்சியில் தொடங்கிடுச்சு அப்படிங்கிறத சொல்லி எல்லாம் தர்மயுகத்துக்குள்ளே வாங்க. இல்லத்துக்குள்ளே இருந்த போதும் உள்ளங்கள் நல்லா இருக்கட்டும். எத்தனை இடர் இன்னல் சூழ்ந்த அந்த அத்தகைய மனைக்குள்ளே இருந்த போதும் வேற்று மாற்று நிலைகள்லாம் உறவு முறைகளாக வந்து அமர்ந்த போதும் நம்ம வந்து உயர்வான சிந்தனையோட பழிவாங்கும் எண்ணம் இல்லாமல் பொறுத்தாலே பூமி ஆழ்வார் அப்படிங்கிற நிலையில் பொறுத்து போகையில் நம்ம பொறுமையாக இறைவனை மச்ச அந்த தர்ம யுகத்தில் போய் உட்காந்துடலாம் அப்படின்னு சொல்லி உங்களோட பதவியோ பகட்டோ உங்களோட வச்சிருக்கக்கூடிய நில புலன்களோ உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பத்திர நிலைகளோ பத்திரமா வச்சிருக்கிற எந்த நிலைகளும் உதவாது அப்படின்னு சொல்லி உயர் கொடுக்கும் நிலை, அருளும் நிலை, வழங்கும் நிலை, இதுக்குள்ளே தான் வந்து இறை அருளை பெற முடியும் அப்படிங்கிறது சின்னமாக தீர்க்கமாக உயர்வாக உண்மையாக உத்தமாக சொல்லி உயர் சபையில் வந்து அமர்ந்தவங்களையும் சூட்சமத்தில் இங்கே வந்து இப்போ வந்து இவ்வளோ திவ்ய தேசமாக இருக்குது. 7 14 லோகங்கள்லையும் இருந்து வந்து இறையாற்றலுக்கு வந்து தவம் இருக்கக்கூடிய நிலை. எந்த எந்த ஆற்றல் தான் இங்கே உட்கார்ந்து சிவபெருமான் உட்பட மகாவிஷ்ணு உட்பட எல்லாரும் தவம் இருக்கக்கூடிய தலம் இது. அப்படி சொன்னால் தான் அவங்களுக்கு புரியும். எல்லாமே அகத்தியன் என்கிற அற்புதமான ஆற்றல்கிட்ட அனுமதி கேட்டு அவர் தான் இங்கே பெரிய பேராற்றல். அவர் தான் பேராற்றல்னா அவர் தான் இங்கே ஆளுமைத்தன்மை அரசனாக உட்கார்ந்து எல்லாரும் திருமுருகன் அரசனாக இருந்த போதும் பிரபஞ்ச மன்னனாக இருந்த போதும் சிவபெருமான் வந்து அவர் வந்து பிரபஞ்ச மன்னனாக உட்கார்ந்துக்கிட்டு இருந்த போதும் எல்லா ஆற்றலும் வந்து அகத்திய பெருமான் கரங்களில் கொடுக்கப்பட்டிருக்கு. 18 சித்தர்கள் அவர் கூட உட்கார்ந்து அருளாட்சி பண்ணதாங்க. 18 பேர் வந்து 9 கோடி சித்தர்களாக ஆற்றலாக வந்து உட்கார்ந்துருக்காங்க. யுக மாற்றமே இந்த தளத்தில் இருந்து யுக அவதாரத்தை வந்து அகத்திய பெருமான் நிகழ்த்தியதுனால அற்புதம் நிகழுதும். அகத்தியம் ஜெகத்தியம் ஆள போகின்ற அற்புதமான நிலை இங்கிருந்தான் தொடங்கிடுச்சு அப்படின்னு சொல்லி அகத்தியத்தை அணைச்சி இங்கே உட்காந்து தேவர்கள் சித்தர்கள் உட்கார்ந்து தவம் இருக்கிற இடத்துல நம்மளும் உட்கார்ந்து தவம் இருக்கிறதுக்கு அனுமதி கேட்போம். ஓம் அகத்தீசாய நமக. அகத்தியமே ஜெயம், ஜெகத்தியமே அகத்தியம். பேராற்றல் கொண்டவரே, பெரும் சபை அமர்ந்தவரே, இறை மகா சூட்சமத்தை, இறை நிகழ்வுகளை, இறையை உறைவிடமாக அமர்த்தி அற்புதமாக திருக்கைலாயத்தை இடம்பெயர்ந்து அமர வைத்து திருவருள் புரிகின்ற திருப்பணி செய்கின்ற திருமகா சபைதனிலே திருமாலுக்கு பெருமாளுக்கு நடந்தேறிய திவ்ய தேசங்களாக பிரபஞ்ச திவ்ய தேசங்களாக ஆற்றல்கள் அற்புதமாக குழுமி வந்து அருட்கோலம் மகா கோலம் மகத்துவமிக்க மகா உன்னத கோலம் உயர் சிவசித்த பிரபஞ்ச கோலம் பூண்டிருக்கின்ற அற்புதமான விழா காலம் காணும் ஏகோபித்த அத்தகைய ஏகாதசி நாளிலே அற்புதத்தை கண்டு மகிழ்ந்திருக்கின்ற அகத்திய பெருமானிடம் வந்தமர்ந்த கணங்களின் ஊடாக ஈரேழு 14 லோகங்களிலும் 27,000 கோடி லோகங்களிலும் இருந்து வருகை இருந்து ஆங்காங்கே தவம் இருக்கின்ற அற்புத தலமாக உயர் சூட்சம உயர் பிரபஞ்ச தலமாக திகழுகின்ற அற்புதமான ஆற்றலுக்குள் ஆற்றல் வந்து அற்புதமாக அமிழ்ந்து அமர்தவம் இருக்கின்ற அற்புதமான உள்ளங்கை நிலை கொண்ட அத்தகைய உயர் இடத்திலே உயர் பிரபஞ்சமே அமர்ந்து தவம் இருக்கின்ற அற்புதமான உயர் சூட்சமத்தை நிகழ்த்தி நிறைவேற்றி கொண்டிருக்கின்ற அதை நீக்கமர அனைவருக்கும் வழங்கி கொண்டிருக்கின்ற அகத்திய பெருமானிடம் வந்தமர்ந்து தவம் இருக்க யாவரும் வரம் பெற்று நிற்கின்ற அற்புதமான நிலைதனிலே இயல்பு நிலையிலே வந்த சபை சீடர்களுக்கும் சபை தேடி வந்தவர்களுக்கும் சபை நாடி வந்தவருக்கும் இவை இயல்பு நிலையிலே உயர் சபையை உலகறியச் செய்கின்ற உயர் சூட்சமத்தை நிகழ்த்திட வந்தவர் யாவர்களையும் வினையகற்றி அற்புதமாக சிவமகா சித்தமகா உயர்மகா உயர் பிரபஞ்ச ஞான பீடத்தின் முன்பாக அமர்ந்து நற்தவம் காண சிவதவம் காண பரந்தாமனின் பார்க்கடல் நிலை கொண்ட 10 அவதார அனுக்கிரக நிலை பெறும் தவம் காண அகத்தியத்தின் ஜெகத்தியத்தின் அனுமதி நல்கி நாடி பணிந்து நிற்கிறோம். அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக வருக.
ஆதி இறை மகா லோக மகா தவநிலை தவழ்ந்தோடும் மகா தேவன் நிலை தவழ்ந்தோடும் தவநிலைக்குள் இயல்பு நிலையில் தவநிலைக்குள் தவ பிரபஞ்சமாய் வளம் வருகின்ற சபைதனிலே பிரபஞ்ச வடிவமாய் எழும்பி அமர்ந்து ஞான நிலைதனை எழுப்பிடும் ஏற்றம் கொண்ட சிவமகா வாலை சித்தனே உன் ஆசான் வந்து அமர்ந்துள்ளோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் நிலையோடு அகத்தியனை ஆசானாய் ஏற்ற கணம் எமை ஏற்ற கணங்கள் எல்லாம் உமை காவல் பணிபுரிந்து உமக்குள் காவல் பணிபுரிந்து ஆற்றிய தவமதற்குள் அமர்ந்திருந்த அகத்தியன் வந்து அமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எண்ணில் அடங்கா ஏற்றமிகு இறைமகா கணங்கள் எல்லாம் வளம் வரும் பிரபஞ்ச மகா சபையின் ஏகோபித்த ஏகாதசி பெருநாள் கண்டவனே அத்திருநாளை கொண்டவன் வந்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உமக்கு வழிகாட்டி உம்மிலிருந்து ஞான வழிகாட்டியாய் நீ நீயாக வலம் வருகின்ற நிலைக்குள் இருந்து சிவமகா நிலைதனை உள்ளுக்குள் வலம் வர வைத்த ஏற்றமிகு சிவத்தின் திருவடி தொட்டு வணங்கி அகத்தியன் வந்து அமர்ந்தோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏகோபித்த நற்பெருநாள் கண்டவனே, மகா தவநிலையை மகா தவ நிலையை மகா தேவன் நிலைக்குள் இருநிலையை ஒரு நிலையாய் கொண்டவனே, குறுக்கும் நெடுக்குமாய் இட்டு அமர்ந்திருக்கும் இரு நிலை கொண்ட ஒரு நிலை பெருமகா தவசீலனே அகத்தியன் வந்தவன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தவ நிலைக்குள் நீர் ஆற்றும் தவநிலைக்குள் திரு கைலாய பீடமது வழி மாறி இடம் மாறி தடம் மாறி அமர்ந்திருக்கும் உம் சபைதனிலே தவமிருக்க அகத்தியன் யாம் யாவருக்கும் அனுமதி நல்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாம் உரைக்கின்றவாறு அத்தடமதிலிருந்து கீழ் திசை நோக்கி அமர்ந்து ஒருவருக்கொருவர் மூன்று மூன்று அடி இடைவெளி விட்டு தம்பதியர் ஒன்றாக 3 அடி இடைவெளி விட்டு அமர்ந்து அற்புத நிலைகாட்டும் ஆதி சித்தனின் அறிவுரை கேட்டு தவத்திலிருந்து ஆகம நிலை நிறைவேற்ற அகத்தியன் யாம் அனுமதி நல்கி எழுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக. பேராற்றலை ஒட்டி பெரும் கருணையே இறை ரூபனே இறை பிரபஞ்சமே போற்றி போற்றி என அகத்தியத்தை ஜெகத்தியத்தை பணிந்து நிற்கும். அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக.